ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட லூக்காஸ் எழுதின சுவிசேஷம் ஏழாவது அதிகாரம் இரண்டாவது வசனம். அங்கே நூற்றுக்கு அதிபதியாகிய ஒருவனுக்கு பிரியமான வேலைக்காரன் வியாதிப்பட்டு மரண அவஸ்தையாய் இருந்தான். அவன் இயேசுவை குறித்து கேள்விப்பட்ட பொழுது அவர் வந்து தன் வேலைக்காரனை குணமாக்க வேண்டும் என்று அவரை வேண்டிக் கொள்ளும்படி யூதருடைய மூப்பரை அவரிடத்தில் அனுப்பினான். ஆம் தேவஜன, நூறு பேருக்கு தலைவனாய் இருக்கக்கூடிய ஒரு மனுஷனுடைய வேலைக்காரன் வியாதி படுக்கையிலே கிடக்கிறதை பார்க்கிறோம். பாருங்கள், எவ்வளவு கரிசனையுள்ள ஒரு மனுஷனா இருக்கிறான் இந்த நூற்றுக்கு அதிபதி. தன்னுடைய வேலைக்காரன் சொஸ்தமாக வேண்டும் என்று, சுகமாக வேண்டும் என்று பாருங்கள், இயேசுவினிடத்தில்தான் அந்த சுகம் உண்டு என்று சொல்லி மூப்பர்களை அனுப்புகிறான். ஆம் தேவஜனமே, இந்த நூற்றுக்கு அதிபதியை கர்த்தர் சந்திப்பதற்கு ஒரு வாய்ப்பு எதுவாக இருக்கிறது என்று சொன்னால், சீஷர்கள் அந்த நூற்றுக்கு அதிபதியை குறித்து சொல்லுகிறார்கள், இவன் நமக்கு ஒரு ஜெப ஆலயத்தை கட்டி இருக்கிறான் என்று சொல்லி. ஆம் தேவ ஜனமே, அவர் நம்மை நினைவு கூறுகிற தேவனாய் இருக்கிறார். பாருங்கள், இயேசுவை தேடி வந்த பொழுது இயேசு புறக்கணித்திருக்கலாம், இவனுக்கு உதவி செய்யாமல் இருந்திருக்கலாம். ஆனாலும் கூட கர்த்தர் இந்த இடத்திலே இவன் கட்டி கொடுத்த ஜெப ஆலயத்தை நினைவு கூறுகிறதை பார்க்கிறோம். ஆம், உங்களுடைய எல்லா காரியங்களும் தேவனுக்கென்று நீங்கள் செய்கிற ஒவ்வொரு பிரயாசமும் மறக்கப்படாதபடிக்கு கர்த்தர் தங்க கர்த்தர் தன்னுடைய மகிமையிலே கொண்டு வருகிறவராய் இருக்கிறார். உலகம் மறந்து போகலாம். இன்றைக்கு நீங்க உலகத்திற்கு, உலக மனுஷர்களுக்கு என்ன செய்தாலும் நீ என்ன செய்தாய் என்று சொல்லி கேட்கிற உலகத்திலே தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் நீங்கள் கர்த்தருக்கு ஒரு பங்கு செய்தாலும் கூட அதை அவர் நினைவில் வைத்து இதோ பல மடங்கு நம்மை ஆசீர்வதிக்கிற தேவனாய் இருக்கிறார். எப்படி நூற்றுக்கு அதிபதி வேலைக்காரனை அவர் சுகமாக்கினாரோ, இதோ அவர் உட்கார்ந்த இடத்திலிருந்து வார்த்தையை அனுப்பி அவர் சுகமாக்கினது போல இந்த நாளிலும் கூட கர்த்தருக்காக பிரயாசப்படுகிற, கர்த்தருக்கென்று நிற்கிற, உங்கள் வாழ்க்கையிலே படுத்து கிடக்கிற, வியாதியாய் கிடக்கிற எல்லா காரியங்களையும் இந்த நாளிலே கர்த்தர் உயிர்ப்பிப்பார். ஏன் தெரியுமா? நீங்கள் கர்த்தருக்கென்று செய்திருக்கிற காரியங்களை கர்த்தர் நினைவு கூறுகிறவராயிருக்கிறார். எனவே தேவ ஜனமே, பிரயாசப்படுங்கள், கர்த்தருக்காக ஏதாவது செய்யுங்கள். அவன் ஜெப ஆலயத்தை கட்டினான். நம்மால் முடிந்த உதவிகளை பிறருக்கு செய்து தேவனுடைய ராஜ்யத்தை கட்டுவோம். ஆமேன். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, அப்பா, ஒரு நூற்றுக்கு அதிபதி தன் வேலைக்காரன் மீது எப்படி கரிசனையா இருந்தானோ ராஜா தகப்பனே, அவன் எப்படி ஆண்டவரே அப்பா நூற்றுக்கு அதிபதியா இருந்தாலும் கூட உமக்கென்று ஒரு ஜெப ஆலயத்தை அவன் கட்டினான் என்று சொல்லி நாங்கள் வாசிக்கிறோமே, அதே போல எங்களுடைய பிரயாசங்களும் உமக்குரியதா இருக்கட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். அழிந்து போகிற மனிதர்களுக்கு அல்ல, அழியாத உம்முடைய மகிமையை நாங்கள் நாட்டுகிறவர்களாக, இந்த உலகத்தில் சுமந்து செல்லுகிறவர்களாக இருக்க எங்களுக்கு கிருபை கொடுங்கன்னு சொல்லி ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். Praise the Lord. Hallelujah.